சரிங்க. இப்போ நான் நல்லா நடிப்பேன்.
ம்.
நான்
அந்த காலத்து மாதிரி இந்த காலம் இல்லை, அந்த காலம் அந்த மாதிரி அந்த ஒரு டைரக்டராக இருக்கட்டும், ஒரு டீமாக இருக்கட்டும், எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க.
ம்.
என்னோட ஹேரே இந்த ஹேர் இல்லைங்க, ஹர்லி ஹேரு.
ம்.
மொத்தம் யாரா இவங்க?
ஃபேமிலில இத எப்படி பாக்குறாங்க?
அடிதான் அடி வாங்கியிருக்கேன். பட் அதையும் தாண்டி ஜெயிக்கணுங்கிற ஒன்றே ஒன்று இருக்குது. ஏன்னா அதுக்கு எனக்கு காரணம் இருக்குது. என்னோட பையன் ஃபைனலி வந்து என்னோட தாலி வரைக்கும் விற்று பிள்ளையை நான் பார்த்தேன். இந்த 18 சம்பளத்தை வச்சு என் பிள்ளைக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கோ என் பிள்ளைக்கு ஸ்பீச் தெரப்பிக்கோ என்னால் கொடுக்க முடியாது.
சரி.
என் பையனையும் பார்க்கணும், என்னோட கரியரை பார்க்கணும். என்னை வேணான்னு சொன்னாங்க தெரியுமா, அவங்க முன்னாடியெல்லாம் ரொம்ப நல்லா வளர்ந்து காட்டணும்.
மத்த வேலைக்கு போறதெல்லாம் ஓகே. இந்த இன்ஸ்டா கிளாமர் ரீலுக்கு என்ன பதில் சொல்வீங்க?
செக்ஷுவல் டேப்லெட்டுக்கு நான் ஆங்கரிங்காக போகிறேன். அது மனுஷனுக்கு இல்லாத மரியாதை ஆஃப்டர் ஆல் ஒரு மயிருக்கு கொடுக்குறாங்க, அந்த ஸ்டைலிஷுக்கு கொடுக்குறாங்க.
அதான்.
ஐ மீன் அப்போ இதை பார்க்காதவன் ஏன் இதை பார்த்து ரசிக்கிறான்? இதெல்லாம் அப்போலேருந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம்தான்.
ம்.
எங்க அன்னைக்கெல்லாம் குழந்தை பிறந்தா குழந்தை ஃபேஸ்க்கு ஃபோட்டோ எடுக்க எத்தனை நாள் ஆகும், எத்தனை மாதம் ஆகும்? நீ சோசியல் மீடியாவே இரு, நீ பிரபலம், நீ பெரிய.
சரிங்க. இப்போ நான் நல்லா நடிப்பேன்.
ம்
நான் சூப்பரா நடிப்பேன் sobiha. நான் வந்து அப்படி பண்ணுவேன்.
ம் ம்
நான் வந்து என்கிட்ட கேரக்டர் குடுத்தீங்கன்னா பிச்சிருவேன். ஆனா நான் இன்ஸ்டாலயே இல்ல.
ம் அப்படித்தானே நானும் கேட்டேன்.
என்ன பண்ணுவீங்க நீங்க? ம். என்ன பதில்?
அதுக்கு தான் சொல்கிறாங்களே, அந்த காலத்து மாதிரி இந்த காலம் இல்லை, அந்த காலம் அந்த மாதிரி அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்லை.
ம்.
இன்னைக்கு வந்து முதலீடை கொடுக்க முடியும்னா நாங்கள் இப்படி பார்த்து தான் கொடுக்க முடியும்.
<clears throat>
உங்களுக்கு அப்படி தேவைன்னா நீங்களாவே ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்க கேஷுவலாக சொல்லி முடிச்சிடறாங்க.
எப்படி நம்மளே படம் எடுத்து நம்மளே ரிலீஸ் பண்ணிக்க சொல்றாங்களா?
நம்மளே பண்ணி அவ்வளோதான் முடிச்சிடுறாங்களே.
அப்ப நீங்கலாம் எதுக்கு இருக்கீங்க? ஊரை பார்க்க போங்கன்னு வேண்டியதானே?
எப்படி அதை என் வாயால் எப்படி சொல்ல முடியும்?
சொல்லணுங்க. இங்க பாருங்களேன், நம்மள வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்கு நம்ம ஸ்டாண்ட் எடுக்கணும்ல.
இல்லைங்க, அவங்க மொத்தமாக அப்படின்னு இல்லை. இப்போ நம்ம அதுக்காக எல்லாரையும் அப்படின்னு குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரும் அதே மாதிரி இன்ஸ்டா ப்ராப்ளங்களும் இல்லை,
இது வந்து குறை சொல்றது இல்ல. நான் வந்து குறை சொல்லல, தப்புன்னு சொல்றேன். குறையே நான் சொல்ல மாட்டேன். தப்புன்னா தப்பு.
அவ்வளோதான்.
நீங்க பண்றது நீங்க பேசுறது தப்புனா தப்பு. நீங்க வந்து இதை நான் தப்புன்னு சொல்றதுனால நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது.
நானே கேள்வி கேட்குறேங்க, எனக்கு பிடிச்ச யூடியூப்ஸில் வந்து டே சின்ன தம்பி அந்த பையன் நல்லா பண்ணுவான், செம்மையாக பண்ணுவான். அதே மாதிரி இன்னொரு பொண்ணு பேர் கரெக்டாக தெரில, அந்த பொண்ணுக்கும் அவங்க அப்பா அம்மா யாரும் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி அவ நல்லா டான்ஸிங், நல்லா ஆக்டிங்.
ம். ம்.
அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நீ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நீங்கள் பிக் பாஸில் போயிருக்கலாம், இல்லை சிங்கிள் டீம் வச்சு. இப்போ அங்கே சிங்கிள் பசங்கன்னாங்க, சிங்கிள் பசங்களுக்கு எதுக்கு இப்போ இன்னும் கேர்ள்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க? அந்த கேர்ள்ஸ் எங்கேருந்து வராங்க? அவங்க ஆல்ரெடி ஃபெமிலியாக இருக்காங்க, அவங்க சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் யாருக்கு கொடுக்க சொல்றேன்னா, நல்லதா பண்றாங்கல்ல, வாய்ப்பை தேடிட்டு இருக்காங்க, தெரியும்ல, பார்த்தாலே தெரியும்.
இததாங்க நான் ஒரு ஒரு வீடியோலயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப அவங்களுக்கு நீ குடுன்ற, நீ குடுன்ற, நானும் சொல்றேன், எனக்கு நீ தராத, நீ எனக்கே தராத, நான் என்ன எனக்கும் சரி என்ன மாதிரி இருக்கவங்க நீ தராத.
திறமை உள்ளவங்களுக்கு வழி விடுங்க.
அப்பதான் எங்களுக்கெல்லாம் அதில் செருப்பு எடுத்து அடிச்ச மாதிரி இருக்கும்.
சரி இருங்க, அப்படி சொல்லாதீங்க. இப்போ நீங்களும் வந்து நோ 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 அப்படி கிடையாது.
இல்லைங்க, அப்பதான் நான் பண்ண மாட்டேன்றேன். இப்போ நான் பொதுவா சொல்ல, யாரையும் சொல்ல, நான் என்ன சொல்றேன், நான் அப்ப பண்ண மாட்டேன்.
உங்களை தான் நானும் சொல்றேன். இப்போ
ஐயோ இவளுக்கு டேலண்ட், நல்ல டேலண்ட்னு சொல்லிட்டு அவளை கொடுக்குறாங்க, அப்போ நமக்கு தரல, அப்போ நீ ஏன் நம்ம இப்படி பண்ணணும், அப்போ நம்ம இதை கட் பண்ணுவோம், அப்போ அவளை மாதிரி நம்மளும் பெஸ்ட்டாக பண்ணாதான் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குங்கிறத நானே எனக்கு நானே செருப்படுத்த அடிச்ச மாதிரியே அந்த மைண்ட் செட்டை ஏற்றிக்கிட்டு நான் பெஸ்ட்டாக பண்ண ஆரம்பிப்பேன்னு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, எல்லாருமே தப்பு பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஆடியன்ஸாக இருக்கட்டும், ஒரு டேரக்டராக இருக்கட்டும், ஒரு டீமாக இருக்கட்டும், எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க. அப்போ நம்ம அந்த தப்போட தப்பை நம்மளும் வாழ்ந்துட்டு போகலான்னு மைண்ட் செட் ஆயிருது.
இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த இன்ஸ்டா ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த யூடியூப்ல வந்து இப்ப இந்த மாதிரி வீடியோஸ்ல வந்து நிறைய இந்த ரீல்ஸ் போடுறது, அதுலயும் அதுல ஸ்டார்ட் ஆனது தான் ஆக்சுவலா. அந்த டிக்டாக் அப்புறம் வந்து யூடியூப்ஸ்ல நிறைய இந்த மாதிரி கிளாமரான டான்ஸ் ஆடுறது அது இதெல்லாம் வந்து வியூஸ்க்கு காசு அப்படின்னு எப்ப வந்துச்சோ அதுலதான் இந்த நாகரிகம் வந்து அப்படியே டோட்டலா மாறிடுச்சு இல்லையா?
மாறுச்சு.
அப்பதான் திறமைக்கு மதிப்பு இல்லாம போயிடுச்சு.
இங்கே இதெல்லாம் என்ன தெரியுமா, என்னோட ஹேரே இந்த ஹேர் இல்லைங்க, ஹர்லி ஹேரு.
ம் ம்
ஊர்ல இருந்து வரும்போது அப்படி ஊர் நட்டா மாதிரி அவ்வளோ அழகா ஹர்லி ஹேர், அவ்வளோ அழகா சொல்கிறேன்ல.
ம் ம் ம்
இதை விடையும் எனக்கு அந்த அந்த ஃபேஸ் கட்டு தான் பிடிச்சிருக்கு, ஹர்லி ஹேர் தான். அதே இப்போ உங்கள் ஆஃபீஸ் வரேன்னு வருங்க, ஹர்லி ஹேரு நார்மல் சுடிதார் போட்டு வரேன். சரி வாங்க, சொல்லுங்கள், அதை ஒரு வாங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறத தாண்டி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட ஹேரை நான் மாற்றுறதுக்கு 5000 ரூபா செலவு பண்ணேன். சீரியஸாக சொல்கிறேன், ஓப்பன் டாக்காக சொல்கிறேன், நான் ரொம்ப யோசித்தேன். அப்போ நான் நல்ல கஷ்டத்துலேருந்தே நான் ரொம்ப யோசித்தேன், 5000 ரூபா செலவு பண்ணணுமா?
ம் ம் ம். ஆனா இதெல்லாம் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து மரியாதை கிடைக்குங்கிற ஒரு எண்ணம்.
அந்த இல்லை அந்த ஒன்று கேளுங்கங்க. நிறைய பிள்ளைங்க சொன்னபோது நம்பலை. நான் சொன்னேன், இந்த முடியை மாற்றி என்னடி பண்ண போகிறோம் அப்படின்னா, இல்லை நீ சினிஃபீல்டில் இருக்க, நீ பண்ணுன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ஒருத்தி என்னை ரொம்ப கம்பல் பண்ணுறா. ஸோ ப்ளஸ் வந்து 5000 ப்ளஸ் 2000 ஆகும் என்னது ஷாம்பு கண்டிஷனர். 7000 ரூபாங்கிறது எனக்கு ஏதோ 7 லட்சம் மைண்ட் செட்டில் அந்த சூழ்நிலையில் அப்படி தான் இருந்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப யோசித்து ஒரு கட்டத்தில் 1 மந்த் அந்த 7000 செலவு பண்ணேன்.
ம்
நான் ஒரு மாதம் யோசித்துட்டு அதுக்கப்புறம் அந்த 7000 செலவு பண்ணிட்டேன். எந்த ஆஃபீஸுக்கு இதுக்கு முன்னே போனேன்னா அதே ஆஃபீஸுக்கு திரும்ப ஹேர்லி ஹேர் போட்டுட்டு, சரி அப்படியே ஹேரை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு ஸ்மூத்திங்லாம் பண்ணிட்டு வந்து ஜீன் டிஷர்ட்லாம் போட்டுட்டு போனால், வாங்க மேடம் உட்காருங்க.
ம் ம் ம்.
எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, மொத்தம் யாரா இவங்க, மனுஷனுக்கு மயிருக்கு, அதாவது மனுஷனுக்கு இல்லாத மரியாதை ஆஃப்டர் ஆல் ஒரு மயிருக்கு கொடுக்குறாங்க, அந்த ஸ்டைலிஷுக்கு கொடுக்குறாங்க, ஐ மீன் இந்த அழகுக்கு கொடுக்குறாங்க.
அப்போ உங்களுக்கு அததான் கேட்க வந்தேன். கரெக்ட் கரெக்ட்.
அப்போ இதை பார்க்காதவன் ஏன் இதை பார்த்து ரசிக்கிறான்? அப்போதான் நான் திரும்ப என்ன நானே மாற்ற ஒவ்வொன்றா. அன்னைக்கு 7000 ரூபா செலவு பண்ண யோசித்தேன்ல.
பெரிய விஷயமா இருந்தது. ஆமா.
இன்னைக்கு 70,000 செலவு பண்ணனாலும் யோசிக்காம, அதாவது கஷ்டப்பட்டனாலும், அதாவது நான் அதுக்காக 70,000 செலவு பண்ணுற அளவுக்கு இப்போ இன்னும் ராயல் ஆகலை சொல்கிறேன். அன்னைக்கு ஒரு மாதம் டைம் எடுத்து நான் யோசிச்சு பண்ணுற விஷயத்த இப்போ என்ன பண்ணுறேன்னா, யோசிக்காம மாறினா அது கண்டிப்பாக மாற்றம் ஒன்று இருக்குது, பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், கஷ்டப்பட்டனாலும் ஒரு விஷயத்த நான் மாற்ற ஆரம்பிக்கிறேன்.
அந்த யோசிச்சதுக்கு ம். சூப்பர். எனக்கு நீங்க இந்த விஷயம் சொல்லும்போது எனக்கு இந்த கோபுர வாசலிலேன்னு ஒரு படம் தான் ஞாபகம் வருது. அதுல சுஹாசினி மேடம் வந்து அந்த ஸ்ப்ரிங்கு ஜடை போட்டுக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆமாம், அவங்கள என்ன பண்ணாங்க?
கர்லி ஹேர் வச்சுட்டு பிளாக்கா இருப்பாங்க.
ஆ
அவங்க வந்து ரொம்ப அவங்க ஹஸ்பண்ட் மோகன் சாருக்கு வந்து ரொம்ப உண்மையா இருப்பாங்க.
ஆ மோகன் சார் எவ்வளோ லைக் பண்ணுவாங்க தெரியுமா?
எவ்வளோ அதான் ரொம்ப பாசமா இருப்பாங்க.
ஆனால் மோகன்
ஆனா இதுவே அவங்க டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் அவரே ஆ அப்படின்னு நம்ம ஒய்ஃப் அதுன்னு பாப்பாரு. சோ இது வந்து அப்போ இயல்பாவே வந்து நார்மலாவே இருக்கு அப்போ.
நார்மலாகவே இருக்குங்க, அந்த காலமும் இருக்கு, நமக்கு வெளியே தெரில. இந்த காலம் ஏன் வெளியே தெரியுதுன்னா, இது சோசியல் மீடியா இருக்குங்கிற ஒரே காரணம்னால தெரியும். அது அப்போலேருந்து மொபைல் இல்லாத காலமாக இருக்கட்டும், அதுக்கு முன்ன ஜென்ரேஷனாக இருக்கட்டும், இதெல்லாம் அப்போலேருந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம்தான்.
ம்.
பட் ஏன் தெரியலை, ஏன் இப்போ தெரியுது? இதுக்கான ரெண்டுக்கான ஆப்ஷன் என்னென்னா, இப்போ நம்மக்கிட்ட வந்து ஆவோன்னு சொன்னால் கையில் ஒரு மொபைலை வச்சு ஆட்டிகிட்டே இருக்கோம்.
ம், ம்.
ஸோ நம்ம தூங்குறதுல, ஐ மீன் காலையில் எந்திக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கனால உனக்கு அந்த விஷயம் தெரிய ஆரம்பிக்குது.
எல்லாமே வந்து ஆமா. இது கூட எனக்கு ஒரு கேள்வியா இருந்தது. யாராவது ஒருத்தங்க கிட்ட கேட்கணும்னு இருந்தேன் நானு. இந்த தூங்கி படுக்கையில இருந்து எந்திரிக்கிறதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் ரீல்ஸுங்கிற பேர்ல எல்லாத்தையும் போடுறீங்க.
நைட்டு தூங்குற வரைக்கும். ஏங்க அன்னைக்கெல்லாம் குழந்தை பிறந்தா குழந்தை ஃபேஸ்க்கு ஃபோட்டோ எடுக்க எத்தனை நாள் ஆகும், எத்தனை மாதம் ஆகும்?
ஒரு வயசு வரைக்குமோ ஏதோ சொல்லுவாங்க. எடுக்க மாட்டாங்க.
மேக்ஸிமம் எடுக்க மாட்டேன். அது அந்த காலம். சரி, என்னோட ஜென்ரேஷன்ல வந்து அட்லீஸ்ட் ஒரு மாதமாவது குழந்தைய ஃபோட்டோ எடுத்து, இல்லைம்மா மாமா அங்கே இருக்காங்க, மாமா அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பணும், அத்தை அங்கே இருக்காங்க ஃபோட்டோ அனுப்பினா யாராக அந்த என்ன ஒரு மாதம் ஆகட்டும் அப்புறம் தான் குழந்தைய பார்க்க முடியும்.
ஆமா. ஆமா, ஆமா. இன்னமும் கிராமத்துங்கள்ல இருக்கு, இருக்கு, இருக்கு. ஆமா, ஆமா. ம்.
இப்போல்லாம் டெலிவரிக்கு போகும்போது கூடயே போகிறாங்க, அதுவும் டெலிவரி ரூமுக்குள்ளேயே வேற வீடியோ. அது ஏன் அலோவ் பண்ணுறீங்கன்னு நான் கேட்குறேன், டாக்டர்ஸை கேட்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எதுக்கு அப்படி என்ன? நீ சோசியல் மீடியாவே இரு, நீ பிரபலம், நீ பெரிய யாரா வேணா இரு.
சரி, அதுக்கெல்லாம் நீங்க ஒரு நல்ல நல்ல விதமான ஒரு ஸ்டாண்ட் ஒண்ணு எடுக்கலாம்ல. அந்த மாரி இருக்கவங்கள வந்து எதிர்த்து, அந்த மாரி நீங்க நீங்க சோசியல் ஆக்டிவிஸ்டா மாறி நீங்க அப்படி யூஸ் பண்ணலாமே உங்களோட ஃபேம.
இல்லை அது பண்ணலாங்க. பட் ரொம்ப ஏற்று சண்டை போடுறதுக்கு நமக்கு பேக்ரவுண்டோ விஷயத்த இங்கே நல்லதை சொன்னாலே இங்கே சண்டை தான், அவ்வளோதான்.
ஏன் பண்ணல? சண்டை போட சொல்லல. நான் என்ன
5 நாள் பார்ப்பாங்க, 6ஆம் நாள் ஆளை விட்டு தெரியாமல தூக்கி அவ்வளோதான் போயிட்டே இருப்பாங்க.
அப்ப எதுக்கு நீதி, சட்டம் அதெல்லாம் இருக்குல்ல?
எங்கே அதெல்லாம் ஒழுங்கா நடக்குதுன்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
நீங்க வந்து அப்ரோச் பண்ணி உங்களுக்கு அந்த மாரி ஒரு பாதிப்பு நடந்து, நீங்க அத போய் பண்ணனா, அத நீங்க சோசியல் மீடியால எடுத்து போடுங்க.
அது நமக்கே நடந்திருக்கே ஆல்ரெடி நிறையா.
அத நீங்க எடுத்து போட்டீங்கன்னா, அதுல நீங்க அப்பதான் வந்து உங்களோட ரியல் கட்ஸ் வந்து வெளில வரும். இங்க பாருங்க, நான் இப்படி ஒரு விஷயத்த எடுத்து போட்டேன்.
இங்கே இருங்க, வேகம் முக்கியமா விவேகம் முக்கியமான்னு கேட்டால் இப்போதைக்கு நான் சொல்கிற சூழ்நிலை என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு நான் வந்து விவேகம் தான் முக்கியம்னு சொல்லுவேன்.
சரி, ஓகே. நீங்க இப்ப ஃபேமிலி பத்தி சொன்னதுனால நான் உங்கள கேட்கிறேன். இப்போ நீங்க இப்படி கிளாமரா உங்களோட ஒரு வேற வெர்ஷன வந்து இப்ப நீங்க உலகத்துக்கு காமிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்க ஃபேமிலில இத எப்படி பாக்குறாங்க?
அடிதான், அடி வாங்கியிருக்கேன். அம்மா கிட்ட அடி வாங்கியிருக்கேன், அக்கா கிட்ட திட்டு வாங்கியிருக்கேன், அண்ணன் இது வரைக்கும் என்கிட்ட பேச மாட்டாங்க.
ஓ!
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் அதையும் தாண்டி ஜெயிக்கணுங்கிற ஒன்றே ஒன்று இருக்குது. ஏன்னா அதுக்கு எனக்கு காரணம் இருக்குது, என்னோட பையன். ஸோ அவன் பிறக்கும் போதே வலது கண்ணு ப்ளூ கலர்லேருந்து கண்ணு தெரியாமல் பிறந்து, அதுக்கப்புறம் காது கேட்காது, வாய் பேச மாட்டான். So I'm a single mother. இந்த ஒரு ரீசனுக்காக ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்கா, பையன் இருக்கான். ஸோ இந்த பையனை நான் பார்க்கணும் அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் பார்க்கணும்னா, ஃபைனலி வந்து என்னோட தாலி வரைக்கும் விற்று பிள்ளையை நான் பார்த்தேன். அவனுக்கு இப்போ காதுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ ஜஸ்ட் நான் அவன் ஸ்பீச் தெரப்பி ஸ்கூலுக்கு போகணுன்னா ஒன் டேக்கு ஆட்டோ மட்டுமே 1200 ரூபா. 5 நாள் என்னாச்சு? 6000 ஆச்சு. ஒரு மாதம் 25,000 ஆச்சு. இந்த ஒரு மாதம் 25,000 பிள்ளைக்கு மட்டும் நான் சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். நான் பெருசாக படிக்கல, 12th தான் முடிச்சிருக்கேன். 1 இயர் டிப்ளமோ பண்ணேன்.
ம்.
என்ன தான் நீ கம்ப்யூட்டர் டிசைனிக்கு வேலைக்கே போ, எவ்வளோ சம்பளம் தருவாங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் 10,000.
ம்.
அதிகப்படியாக ஒரு 15,000 சொல்லுங்கள். இந்த 15,000 வச்சு என்னால் என்ன ரன் பண்ண முடியும்னு சொல்லுங்கள். அது எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை?
சரி.
காலைல மார்னிங் 9 o'clockலேருந்து நைட்டு 9 o'clock வரைக்கும் நான் போனால் தான் 15,000 சம்பளம்.
ம்.
இந்த 15,000 சம்பளத்தை வச்சு என் பிள்ளைக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கோ என் பிள்ளைக்கு ஸ்பீச் தெரப்பிக்கோ என்னால் கொடுக்க முடியாது.
சரி. சரி.
இப்போ கூட நான் வந்து எப்படி சொல்ல, மனசை கல்லாக்கி தான் நான், என்னோட நேட்டிவ் பிளேஸ் கன்னியாகுமரி. நான் வந்து சென்னை பொண்ணே இல்லை, நான் கன்னியாகுமரி பொண்ணு.
ம். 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 ம்.
நாகர்கோவில் குளச்சல், அந்த அதை குறிப்பிட்டு சொல்லணும்னா கொட்டில்பாடு, அதுதான் என்னோட நான் பிறந்த வளர்ந்த ஊர்.
ம். ம். ம்.
அங்கே கூட இருந்து நான் ஒர்க் பண்ணாமல் இங்கேருந்து நான் ஒர்க் பண்ணுறேன் பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு இங்கே சினி ஃபீல்டு இருக்கட்டும், நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன். ஸோ டான்ஸிங் ஒரு ப்ரோக்ராம்ஸ் இருக்கட்டும், விஜே பண்ணுவேன், நல்லா பேசுவோம்.
ம்.
ஸோ மேக்கப் இப்போ தான் கற்றுக்கிட்டேன்.
ம்.
ஸோ அது மூலமாக அதில் கொஞ்சம் இப்படி ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணி என்ன பண்ணுவேன், இன்கம் என்ன பண்ணுவேன்னா, ஒரு குறிப்பிட்ட சூட்டெல்லாம் கண்டிப்பாக கம்பல்சரி என்னால் நம்பவே முடியாது, நான் நம்பவும் மாட்டேன்.
ம். ம். ம்.
அது இன்னைக்கு வரும், 10 நாள் கழிச்சு வராமல் இருக்கலாம், 2 மாதம் வராமல் இருக்கலாம்.
ம்.
அதனால எனக்கு அந்த இன்கம் எனக்கு பத்தாது.
ம்.
இப்போ நான் இருக்க வீட்டு வாடகையாக இருக்கட்டும், இங்கே வந்து நான் வண்டி வாங்கியிருக்கேன், இதோட பெட்ரோல் செலவாக இருக்கட்டும், எனக்கு சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லை என் பிள்ளைக்கு ஹாஸ்பிட்டல் செலவாக இருக்கட்டும், அவனுக்கு ஸ்கூல் விஷயமா இருக்கட்டும், எல்லாமே நான் இங்கேருந்து தனிப்பட்ட முறையில் ஒரு சிங்கிள் மதராக இருந்து நான் இங்கே வருமானம் 1க்கு 10 வேலைக்கு போவேங்க.
ம். புரியுது, புரியுது.
அதாவது நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு, நீங்கள் அதை யார்கிட்ட வேணாலும் விசாரிச்சுக்கோங்க. என் கூட பழகுற ஃப்ரெண்ட்ஸ் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ என்ன மிருகமா இல்லை ரோபோவா, எப்படி உன்னால் இப்படி ரன் பண்ண முடியுது? அதாவது மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் பியூட்டிஷியன் முன்னாடி வேலைக்கு போயிருக்கேன், திரும்ப நைட் அங்கேருந்து வந்து டான்ஸிங் போவேன், அகைன் திரும்ப ஜிம்முக்கு போவேன், அகைன் திரும்ப போவேன்.
ம்.
கண்டினியூட்டாக இதில் எங்கே தூங்குவேன்னு கூட எனக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது, என் ஃப்ரெண்ட்ஸு தெரியாது.
புரியுது, புரியுது.
அதே மாதிரி நைட் இப்போ ஒரு 10 மணிக்கெல்லாம் நீங்கள் பேசும்போது, மச்சி அம்மா இப்போ தாண்டி வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். மார்னிங் நீங்கள் ஃபோன் பண்ணும்போது நான் கன்னியாகுமரியில் இருப்பேன்றேன். ஏன்னா அந்த நைட்டு கேப்பில் ஏதாவது பிள்ளைக்கு ஒரு உடம்பு சரியில்லையோ வாட்டர் ஏதோ ஒன்றுன்னா நான் யோசிக்க மாட்டேன். 11 மணி 12 மணிக்கெல்லாம் சடனாக நானே போய் கிளம்பி போய் கன்னியாகுமரியில் போய், என்னடி நைட்டு என்னன்னா சென்னைன்னா காலையில் என்னடானா கன்னியாகுமரின்ற அப்படிம்பாங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் சொல்லுவோம் குளச்சல் டு நாகர்கோவில், இப்போ நம்ம கோயம்பேடு டு கீழாம்பக்கம் சொல்கிறோம்ல, ஏதோ அந்த மாதிரி தான் நான் கன்னியாகுமரி டு நான் சென்னைக்கு வர்றது வந்து 12 ஹவர்ஸ் ட்ராவல்.
ம்.
நான் மேக்ஸிமம் இங்கே இருக்கிறேன்னா மினிமம் அங்கே இருக்கேன்னா, இல்லை மேக்ஸிமம் அங்கே இருக்கேன்னா மினிமம் இங்கே இருக்கேன்னு எனக்கே தெரியாத அளவுக்கு நான் ரன்னிங் ஓடிட்டே இருப்பேன். கேட்குறவங்களே ஆச்சரியமா இருப்பாங்க, எப்படி உன்னால் முடியுது?
ஹெல்த் எப்படி முடியுது, இல்லை இன்கம் எப்படி இதெல்லாம் முடியுது? ஏன்னா எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. என் பையனையும் பார்க்கணும், என்னோட கரியரை பார்க்கணும். என்னை வேணான்னு சொன்னாங்க தெரியுமா, அவங்க முன்னாடியெல்லாம் ரொம்ப நல்லா வளர்ந்து காட்டணும். அவங்க கிட்ட போய் திரும்ப நான் காலில் விழுந்தெல்லாம் கேட்கக்கூடாது. ஏய் என்னை அண்ணாந்து பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு என்னை திரையில பார்க்கணும். அதுதான் என்னோட டார்கெட்டு. அதுக்காக நான் திருடலை, ஏமாத்தலை. நல்லா பார்த்துக்கோங்க, நான் திருடலை, ஏமாத்தலை, எதுவும் பண்ணலை. இதுதான் மக்கள் விரும்புகிறாங்கிறத விரும்பின விஷயத்த நான் இப்போ பண்ணுறேனே தவிர, நான் எனக்கு என்னையும் தாண்டி என் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக தான் என்ன நானே மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் மாற்றிக்கிட்டேன்.
சரி, இப்போ நீங்க ஃபேமிலிக்காக, என் பிள்ளைங்களுக்காகன்ற ஒரு வார்த்தை சொன்னீங்க. நீங்க பட்ட கஷ்டங்கள், வந்த ஜேர்னி எல்லாமே அழகா சொன்னீங்க. என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க பண்றது எல்லாமே வந்து உங்களோட குழந்தைங்களுக்காக இல்லையா? லைக் 3 பசங்களுக்காக நீங்க பண்றீங்க.
2 குழந்தை.
சாரி, 2 குழந்தைக்காக நீங்க பண்றீங்க. அம்மா வந்து இப்படி ஒரு கிளாமர் ஆர்டிஸ்ட், கிளாமருங்கிற வார்த்தை கூட அந்த குழந்தைங்களுக்கு வராது.
ம்
ஸோ வந்து ஏதோ ஒரு தவறான ஒரு விஷயங்கள்ல வந்து அம்மா வந்து இப்படி இருக்காங்க, வேற வேற பசங்களோட போன்ல பாக்குறாங்கன்னு, ஏய் உன்னோட அம்மா தானே அது அப்படின்னு அந்த குழந்தையோட மனநிலைமை எப்படி இருக்கும் மத்த பசங்கள் பார்த்து பேசும்போது?
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக இது வந்து என் குழந்தைங்க இப்போ அந்த இதை இன்னும் அனுபவிக்கல, சின்ன குழந்தைங்க. பட் அக்கா பிள்ளைங்க நாளைக்கு இன்னைக்கு இல்லைனாலும் அது நாளைக்கு அந்த கொஸ்டின் வரலாம்.
இல்ல, இது இப்படியே தொடர்ந்தா ம்
இன்னைக்கு எனக்கு என் வீட்டில் வரதா செய்து அக்கா பொண்ணு வந்து கேட்பா, ஆண்டி நீங்கள் இப்படி பண்ணுறனால மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை இப்படி கேட்குறாங்க, மற்றவங்க வந்து என்கிட்ட இப்படி கேட்குறாங்க, சொல்ல மாட்டீங்களா?
ம் அதுதான் கேக்குறேன். ம் ம் ம்.
அது என் பொண்ணு அக்கா பொண்ணாக இருக்கட்டும், இல்லை என் அக்காவாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், எல்லாருமே திட்டினாங்க தான். ஆனால் நான் இன்கமே இல்லாமல் இதே ரொம்ப கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரைக்கும் நான் ஒருத்தவங்க கிட்ட போய் காசு கேட்ட நேரம் யாரும் தரல கடன். அது ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், 1000 ரூபாய்க்கு கூடங்க நான் போய் நின்றுருக்கேங்க.
யாரும் உதவி பண்ணல.
தாலியெல்லாம் விற்றதுக்கப்புறம் இப்போ என் பிள்ளைக்கு ரொம்ப சிவியராக இருக்குது, ஒரு 1000 தாங்கன்னு கேட்டேன். நல்ல பணக்காராக இருக்கவங்க ஏன் கொடுத்துட்டு வந்தாலும் சரி தரலைனாலும் சரி, அவள் நாளைக்கு பிள்ளைங்க முதல்ல காப்பாற்றுட்டுன்னு யாரு நினச்சா? யாருமே நினைக்கலையே.
நினைக்கல.
அன்னைக்கு அப்படி நினைக்காதவங்களுக்கு நான் இன்னைக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நாளைக்கு என் குழந்தைங்க கிட்ட பதில் சொல்கிற இடத்துல நான் இருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் காரணம் இல்லாமல் போயிருந்தாதான் தப்பு. இன்னைக்கு நான் காரணத்தோட பண்றனால என் பிள்ளைங்க வளரும் போது என்னால் அதை புரிய வைக்க முடியும்.
புரியுது.
அம்மா இதுக்காக தான் இப்படி பண்ணேன், இந்த இன்கம் வச்சு தான் இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் படிச்சிருக்கீங்க, இன்னைக்கு உன்னோட ஹாஸ்பிட்டல் செலவு இவ்வளோ பார்த்துருக்கேன், உன்னோட ஸ்கூல் கரியருக்கு நான் இவ்வளோ பார்த்தேன்.
நீங்க மத்த விஷயங்கள் சொல்றது ஓகே, லைக் பியூட்டிஷியனா இருக்கிறது, மத்த வேலைக்கு போறதெல்லாம் ஓகே. இந்த இன்ஸ்டா கிளாமர் ரீலுக்கு என்ன பதில் சொல்வீங்க உங்க குழந்தைகிட்ட?
இதை வச்சு தாங்க எனக்கு இப்போ சினி ஃபீல்டில் வாய்ப்பு வருது. நான்
இது அப்ப நீங்க நியாயப்படுத்துறீங்க, நியாயப்படுத்துவேன்னு சொல்றீங்க உங்க குழந்தைகிட்டயே.
எனக்கு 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 இது நியாயமா படுது. என் பிள்ளைக்கு நான் புரிய வைக்கிற இடத்துல நான் இருக்கேன், அவன் புரிஞ்சுப்பான்.
நியாயப்படுத்தினா புரிஞ்சுக்குவாருன்னு நீங்க நம்புறீங்க.
புரிஞ்சுப்பாங்க. ம் என் பிள்ளைங்க நான் புரிஞ்சுக்கும், என்னால் அதை புரிய வைக்க முடியும்.
ஓகே.
இப்பவும் அக்கா பொண்ணுங்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ உனக்கே பார்க்க விருப்பம் இல்லையா, என்னோட இன்ஸ்டா கட் பண்ணிட்டு போயிட்டே இரு. இதை வச்சு தான் அவளுக்கும் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்கூல் படிக்கிறதுக்கு அவளுக்கும் நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன், காலேஜுக்கும் பண்ணுறேன்.
ம். ஓ! ஓகே. ஆனா அவங்க அவங்கள வந்து இந்த மாரி பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க.
என்ன கேள்வி கேட்குறா? இல்லை சீரியஸாக என் பொண்ணு, அவளே நான் என் பொண்ணுன்னு தான் சொல்லுவேன், அவளே என்ன கேள்வி கேட்க தான் செய்கிறா. இப்படி பண்ணாதீங்க அம்மா, அப்படி பண்ணாதீங்க சித்தி, அப்படி தான் சொல்ல தான் செய்கிறா.
ஓ!
பட் அவளுக்கு நான் ஒரே பதிலடி, நான் இப்படி பண்ணுறனால தான் இதில் எனக்கு வேறு பக்கம் இன்கம். இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூப்பிடாட்டு, ஒரு யூடியூப், ஒரு ஆட் ஷூட். இப்போ இன்னைக்கு ஒன்று இல்லை, இன்னைக்கு நைட் ஷூட் இருக்குங்க, எனக்கு நைட் ஆட் ஷூட் இருக்குது.
ம்.
செக்ஷுவல் டேப்லெட்டுக்கு நான் ஆங்கரிங்காக போகிறேன். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஒரு டைம் போயிட்டேன்.
ஓகே.
நான் வந்து யோசித்தேன், இது பண்ணணுமா வேணாமா அப்படிலாம் யோசித்தேன். பட் அப்புறம் பார்த்தேன், அன்னைக்கு அந்த 10,000 ரூபாய் எனக்கு என்னோட பிள்ளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கோ என் பிள்ளைக்கு ஸ்கூலுக்கோ வந்து தேவைப்பட்டது.
பெரிய விஷயம்.
10,000 ரூபாய் யார் தருவா சொல்லுங்கள்?
கண்டிப்பா.
ஏன் நீங்கள் தருவீங்களா? இல்லை இந்த யூடியூப் நடத்துகிற சார் தருவாங்க?
கண்டிப்பா.
யாருமே தர மாட்டாங்க. என் அம்மாவோ அப்பாவோ யாரும் கொடுக்குற இடத்துல இல்லை.
கிடையாது.
முன்னாடி பண்ணாங்க, என் பையனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எனக்கு எல்லாமே செலவு பண்ணாங்க. இப்போ அவங்கவுங்க இருக்க சூழ்நிலைக்கு அவங்களால பண்ண முடியல. அதனால நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல.
பண்ண முடியல.
பட் என்னோட ஃபேமிலிக்கும் என்னோட கரியருக்கும் இந்த இன்கம் தான் எனக்கு தேவைப்படுது. ஸோ நான் யோசிக்காமல் அதில் நான் அன்றைக்கி ஆங்கரிங் பண்ணேன். இன்றைக்கி செகண்ட் லைஃப் எனக்கு கூப்பிட்ருக்காங்க. இன்றைக்கி 15,000 ரூபா, அன்றைக்கி 10,000 வாங்கினேன், இன்றைக்கி 15 ரூபா.
ம். ஓகே.
இந்த இன்கம் நான் நாளைக்கு ஒரு 12,000 வீட்டு வாடகை கட்டுவேன், 5,000 ரூபா என் பிள்ளைக்கு அங்கே ஆட்டோ ஃபீஸுக்கு அனுப்புவேன். எனக்கு அது தேவைப்படுதுங்க.
ம்.
நான் யார்கிட்ட திருடலை, ஏமாத்தலை, இனிமேல் அதை பண்ண மாட்டேன். ஆனால் உலகம் எதை ரசிக்குதோ அதை நான் மென்ஷன் பண்ணி நான் அதை அந்த லைனில் நான் போவேன். எனக்கு இன்கம் வரும். நாளைக்கு இன்கம் நல்லா வந்ததுக்கப்புறம் வேணால் நீங்கள் இந்த கேள்வி கேளுங்க, அப்போ நான் இது கண்டினியூ பண்ண மாட்டேன். என் மனசாட்சிக்கு தெரியும்.
ஓகே.
இன்கம் தேவைக்காக நம்ம பண்ணோம், முடிச்சிட்டோம். இன்னைக்கு இன்கம் வேறு விதமாக இல்லை, ஒரு ஷூட்டு நல்ல
பட் மனிதனுக்கு தேவை என்னைக்குமே குறையாதே.
முடியாதுதான். ஐயோ நான் சாகுற வரைக்கும் சரி, யாருக்குனாலும் முடியாதுதான்.
அப்புறம் அப்புறம் நான் எங்க நாளைக்கு வந்து கேள்வி கேட்கறது?
இல்லைங்க சொல்கிறேன்,
இந்த தேவை அப்படி அன்றாட வாழ்க்கைக்கு தேவை அப்படிங்கிறது வந்து நம்ம நீங்க சொல்ற மாரி கடைசி இறுதி மூச்சு வரை நமக்கு தேவை இருந்துகிட்டு தான் இருக்கும்.
தேவை இருக்க தான் செய்யும்.
அப்போ நீங்க வந்து இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, இதுல தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், கருத்து இல்லையா?
நான் தெளிவாக சொல்லிட்டேன் கருத்து.
Right, okay. இப்போ சமீப காலமா உங்களோட இன்ஸ்டா பக்கத்துல ரொம்ப சோகமான பதிவா போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அதோடைய காரணம் என்ன?
சோகத்துக்கு இல்லை எமோஷ்னலாக சோகத்துக்கு காரணம் இருக்குது.
என்னாச்சு?
அவ்வளோ எனக்கு ஃபைட் சீனில் சவுடுங்கிற மூவியில் வந்து ஃபைட் சீன் பண்ணேன். அதில் வந்து கையை கீழே ஒன்று இந்த இடத்துல சின்னதாக ஜவ் விட்டுருச்சு. சிங் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு லவர் நான் தான், அந்த அளவுக்கு எனக்கு என்ன பிடிக்கும்.
ஓகே, செல்ஃப் லவ்.
லவ் அவ்வளோ பிடிக்கும்.
ம்.
ரீசெண்டாக இப்போ 2.5 மாதம் ஆகுது, அவன் வந்து பிரெயின் ஃபீவரில் இறந்துட்டான். கார்த்தி ஆசைப்பட்டதுமே நான் ஜெயிக்கணும், மற்றவங்க கண்ணு முன்னாடி நீ நல்லா வளர்ந்து காட்டணும் sobi. என்னோட கேமராமேன் வந்து உண்மையில ரொம்ப தங்கமான பையன். இது வரைக்கும் என்கிட்ட ஒரு ரூபா கூட வாங்கினதில்லை. என்னோட இன்ஸ்டா சரி, என்னோட யூடியூப் சரி, எல்லாமே அவன் தான் பார்த்துக்கிறான். ஒரே ஹீரோ எத்தனை ஹீரோயினை கெடுக்கிறாங்க, ஒரே ஹீரோயின் எத்தனை ஹீரோயின் கூட
ஆமா. அப்புறம் இந்த டேப்ல போட்டோ போடுறது இதெல்லாம் எப்படி யோசிப்பீங்க நீங்க?
காட்ட வேண்டியது எல்லாம் காட்டி மாட்டி அவுத்து போட்டு எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு.
<laughs> ஐயோ வெக்கலாம் படுறாங்க. எப்பா கேமரா புடிங்கப்பா புடிங்கப்பா.
ஏ நானும் பெண் தானே. தொப்புள் அழகின்ட்டாங்க, அப்புறம் தொப்புளை காட்டலைன்னா பாவம்ல என் பிள்ளைங்க அழுதுரும்ல.